panithuligal ஆகஸ்ட் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு மன்னிப்பது தெய்வீக இயல்பு. கொடுக்கப்பட்ட வசனம் எபேசியர் நான்கு முப்பத்தி ரெண்டு. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். உலகின் மிகப்பெரிய பாவம் சுயநலம் என்று சொல்லப்படுகிறது. சுயநலத்தினால் தான் ஏராளமான குற்ற செயல்கள் நடக்கிறது. சுயநலத்தினால் தான் மற்றவர்களின் தேவைகளை கண்டு கொள்ளாமல் இருக்கிறோம். சுயநலம் நமது இதயத்தை கல்லாக்கி உணர்வற்று போக செய்கிறது. மனித வாழ்க்கையிலே அவனது அனுதின நடவடிக்கைகளை ஆராய்ந்தால் பல சூழ்நிலைகளில் சுயநலம் வெளிப்படுவதை காணலாம். ஆனால் தேவ பிள்ளைகள் மற்றவர்களிடம் இரக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். பிறருக்கு நம் உதவி தேவைப்படும் நல்ல சந்தர்ப்பங்களை நாம் எதிர்பார்த்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று பவுல் ஆலோசனை சொல்லுகிறார். மற்றவர்களை குற்றம் செய்யும் போது அதற்கான காரணங்களை பகுத்து அறிய வேண்டும். கிறிஸ்துவின் சிந்தையோடு குற்றத்தை தேவ பிள்ளைகள் அணுக வேண்டும். சிலுவையில் தொங்கிய இயேசு தமக்கு முன்பாக நின்றிருந்த சத்துருக்களை மன்னிக்குமாறு தேவனிடம் வேண்டினார். மத்தேயு இருபத்தி மூணு முப்பத்தி நாலுல அதை வாசிக்கலாம். அதுபோல நாமும் நமக்கு தீங்கு செய்தவர்களை மன்னிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நமது சகோதரர்கள் நமக்கு செய்யும் தீங்கை காட்டிலும் அதிக தீங்கான காரியங்களை தேவன் நமக்கு மன்னித்து இருக்கிறார். இதை உணரும் போது மன்னிக்கும் மனநிலைமையை பெற முடியும். மனதுருக்கம் பிறர் மேல் உள்ள அன்பினால் ஏற்பட வேண்டும். நாம் அனைவரும் தேவனுடைய பிள்ளைகள். சிலர் அவரை அறிந்திருக்கிறார்கள், வேறு சிலர் அவரை அறியாத இருக்கிறார்கள். எனினும் தேவனிடம் பட்சபாதம் இல்லை. அவர் மழை, சூரிய ஒளி, காற்று ஆகியவற்றை எல்லாருக்கும் கொடுக்கிறார். எனவே அனைவரையும் நமது சகோதர சகோதரிகளாக நினைத்து நடத்த வேண்டும். தவறி போவது மனித இயல்பு, மன்னிப்பை அருளுவது தெய்வீக இயல்பு. சில கொடிய பாவங்களை தேவன் மன்னிக்கவே மாட்டார் என்றும், நமது வாழ்க்கையில துன்பங்கள் வரும்போது பாவத்தின் நிமித்தமாக தண்டனை அனுபவிக்கிறோம் என்றும் நாம் நினைக்கலாம். தேவ மன்னிப்பு குறித்து சந்தேகம் வருமானால் அதை பிசாசிடமிருந்துதான் வருகிறது. நமது வாழ்வில துன்பம் தருவது அவன்தான். என் மீறுதல்களை நீர் மன்னியாமலும் என் அக்கிரமத்தை நீக்காமலும் இருக்கிறது என்ன? என்னை மன்னிக்காமல் தண்டிப்பதிலே ஏன் தீவிரமாய் இருக்கிறீர் என்று யோபு பக்தன் கேள்வி எழுப்புகிறார். தேவன் யோபுவின் பாவத்தை மன்னித்தாரானால் அவர் அதை உணரவில்லை. நாமும் கூட பல நேரங்களில் நாம் செய்த பாவத்தை தேவனிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்ட பிறகும் அவர் மன்னித்தாரா அல்லது மன்னிக்கவில்லையா என்று நிச்சயமின்றி காணப்படுகிறோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னிப்பார். பரமண்டலத்திற்கும் எங்கள் பிதாவே, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.